ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel First Choice kavikannan. இன்றைக்கி கந்த சஷ்டி பூஜையை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல் நாள் பூஜையை நான் நல்லபடியாக ஆரம்பிச்சிருக்கேன். கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி நான் ஆரம்பிச்சிருக்கிற பூஜை நாற்பத்தெட்டு நாள் எந்த தடங்களும் இல்லாமல் நல்லபடியாக பூஜையை முடிக்கணும்ன்ட்டு மனசார வேண்டிட்டு அதுக்கப்புறமா பூஜையை ஆரம்பிச்சிருக்கேன். அபிஷேகத்துக்கு தேவையானது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியில் கொஞ்சமாக நார்ம் நான் வந்து ஒரு பவுடர் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா செடியில் இருக்கிற பூ எல்லாமே பறித்து எடுத்துன்னு வந்து ரெடியாக வச்சுருக்கேன். எப்போவுமே பூஜை வெளியில் இருந்தானே ஆரம்பிப்பேன். அதனால வெளியில் துளசி செடிக்கிட்ட மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சுட்டு பூ போட்டு விளக்கேற்றி பூஜை பண்ணிக்கினேன். அதுக்கப்புறமா வாசப்படியிலையும் அவ்வளோதான் விளக்கேற்றிட்டு, நேற்று செவ்வாய்க்கிழமைன்றதுனால லெமன் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை அப்படியே தான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா உருளியில் பூ மாற்றிட்டு விளக்கெல்லாம் ஏற்றி பூஜை பண்ணிக்கினேன். முருகர்கிட்ட பார்த்திங்கன்னா க்ளீனாக கீழே மட்டும் தொடச்சிட்டு நேற்றே வந்து முருகர் ஃபோட்டோக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சு ரெடியாக வச்சுருந்தேன். பூ மட்டும் வச்சுட்டு அதுக்கப்புறமா எந்த ஒரு பூஜை பண்ணாலும் புள்ளியார் பூஜைன்றது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி குலதெய்வத்தோட துணை இருந்தால் எந்த ஒரு பூஜையும் நம்ம வெற்றிகரமாக முடிக்கலான்னு சொல்லுவாங்க. அதனால் குலதெய்வம் சொம்புமே ரெடி பண்ணி வச்சுக்கினேன். அதில் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிற பவுடர் சேர்த்துட்டு, நம்ம வீட்டு குலதெய்வம் பார்த்திங்கன்னா முனீஸ்வரர்ன்றதுனால விபூதி சேர்த்து பூ போட்டு வச்சுக்கினேன். அதுக்கப்புறமா புள்ளியார் பூஜைன்றதும் ரொம்ப முக்கியம் இல்லையா, அதனால ஒரு தட்டில் புள்ளியாருமே வச்சு ரெடி பண்ணிக்கினேன். உங்கள் வீட்டு குலதெய்வம் எதுவாக இருந்தாலும் சரி, அதை வந்து இந்த மாதிரி ஒரு சொம்பில் தண்ணி விட்டு நீங்கள் வந்து வீட்டில் பிரதிஷ்டாபனை பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். அதே அம்மனாக இருந்தால் மஞ்சள் குங்குமம் வேப்பிலை எல்லாமே வச்சு வைக்கலாம். எங்கள் வீட்டு குலதெய்வம் முனீஸ்வரர்ன்றதுனால நான் அதெல்லாம் எதுவும் வைக்காமல் விபூதியும் அதுக்கப்புறமா அந்த பவுடர் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு அந்த பவுடர் எப்படி செய்கிறதுன்ற டீட்டெயில்ஸ் வேணும்னு சொல்லுங்கள், ஷேர் பண்ணுறேன். பச்சை கற்பூரம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த பவுடர் சேர்க்கும்போது பூஜை ரூமே அவ்வளோ வாசனையாக நல்லா ஒரு கோயிலுக்குள்ளே போனால் எந்த ஒரு ஃபீல் கிடைக்குமோ அந்த மாதிரி கிடைக்கும். அதனால அந்த பவுடரை ரெடி பண்ணி வச்சு உருளியில் அதுக்கப்புறமா பஞ்ச பாத்திரத்தில் இந்த குலதெய்வம் சொம்பில் எல்லாம் சேர்க்கறதுனால பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதனால் கண்டிப்பாக அந்த பவுடர் காலியானதுமே அதை வந்து அரைச்சி சேர்த்துப்பேன். அது என்ன எல்லாம் சேர்க்குறேன்றதை கண்டிப்பாக வேணும்னா சொல்லுங்கள், நான் வந்து ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறமா முருகருக்கு முதல் நாள்ன்றதுனால இன்றைக்கி மூணு பொருளால் தான் வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தேன். பால், விபூதி, சந்தனம் இந்த மூணு நாள் தான் வந்து அபிஷேகத்துக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அபிஷேகம் ஆன பிறகு சாமிக்கு சந்தனம் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கினேன். நிறைய பேர் வந்து சஷ்டி விரதம் எப்படி இருக்கணுன்றதை வந்து ஷேர் பண்ணினே தான் இருக்காங்க. எத்தனை பேர் எத்தனை விதமாக ஷேர் பண்ணாலும் நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். உங்களுக்கு நாற்பத்தெட்டு நாளும் ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிங்கன்னா அதை வந்து கடைசி வரைக்கும் உங்களால் பண்ண முடியுமா అని யோசித்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் விரதத்தை ஆரம்பிச்சுக்கோங்க. ஏன்னா முதல் நாள் ரொம்ப இதுவாக தான் இருக்கும், நம்ம அப்படி இருக்கலாம் இப்படி இருக்கலாம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா போக போக பார்த்திங்கன்னா அந்த விரதம் இருக்கிறதே நமக்கு பாதி ப்ரெஷர் ஆகிடும். அதனால் பாதியிலே வந்து விடுற மாதிரி ஆகிடும். அதனால நான் ஃபஸ்ட்லேருந்து என்ன சொல்கிறேன்னா, உங்களால் எப்படியெல்லாம் இருக்க முடியுமோ அந்த மாதிரி மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணுன்னா, இப்போ முதல் நாள் வந்து நான் வந்து வெறும் பால் பழத்தில் வந்து விரதம் இருப்பேன்ட்டு வேண்டிப்பீங்க. இல்லாட்டி ஒரே வேளை சாப்பிட்டு ரெண்டு வேளையும் ஒரு பொழுது இருப்பேன்னு வேண்டிப்பீங்க. ஆனால் நாற்பத்தெட்டு நாளுமே அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறது ரொம்ப கஷ்டம் இல்லையா? நாலு நாள் ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இருக்க முடியாமல் அதை வந்து குவிட் பண்ணுறதை விட ஃபஸ்ட்டே வந்து உங்கள் உடம்புக்கு தகுந்த மாதிரி உங்கள் இப்போ வேலைக்கு போகிறதா இருந்தால் கண்டிப்பாக நம்ம ரெண்டு வேளை சாப்பிடாமலாம் இருக்க முடியாது. வேலையில் நிறைய ப்ரெஷர்ஸ் இருக்கும். அதே மாதிரி ஹெல்த் கண்டிஷன் சரியில்லைன்னாலும் நம்மளால் ஒரு பொழுதெல்லாம் இருக்க முடியாது. அந்த மாதிரி உங்கள் சூழ்நிலைக்கும் அதுக்கப்புறமா உங்களோட உடம்பு எப்படி இருக்குது, டேப்லெட்ஸ் எடுக்கிறதா இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி ஃபஸ்ட்டே டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஆரம்பிச்சுக்கோங்க. அப்போ வந்து கண்டிப்பாக உங்களால் நாற்பத்தெட்டு நாள் கண்டினியூஸாக இருக்க முடியும். அதே நீங்கள் ஸ்டார்டிங் வந்து கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக எடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறமா கொஞ்ச நாளைக்கே அதுவே ரொம்ப ப்ரெஷர் ஆகிடும். அதுக்கப்புறமா சீக்கிரமாக விட்டுடுற மாதிரி இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எப்படி இதுவோ அந்த மாதிரி இருங்க. ரொம்ப இப்படி தான் இருக்கணுன்றதெல்லாம் யாரும் சொல்கிறதில்ல. நம்ம மனசுக்கு தகுந்த மாதிரி தான். நாற்பத்தெட்டு நாளும் நம்மளால் எப்படியெல்லாம் இருக்க முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இருங்க. ஆனால் எது எப்படி இருந்தாலும் இந்த நாற்பத்தெட்டு நாளுமே நான்வெஜ்ஜை மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதனால் அது ரொம்ப நல்லது. நான்வெஜ் ஸ்கிப் பண்ணுறதுன்றது ஒரு பெரிய இது இல்லை இல்லையா? அதனால கண்டிப்பாக நான்வெஜ்ஜை ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நான்வெஜ்ன்றது கம்பல்சரி, நீங்கள் இந்த நாற்பத்தெட்டு நாளுமே ஸ்கிப் பண்ணணும். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா அதோட எனக்கு பிடிச்ச பொருளையும் நான் வந்து ஸ்கிப் பண்ண போகிறேன். டீ காஃபியானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து கண்டிப்பாக ஒரு டைமாவது குடிப்பேன். அதனால நான் வந்து அதை ஸ்கிப் பண்ணியிருக்கேன்.
இந்த மாதிரி உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்குமோ அதை வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா காலையில் சாயங்காலம் ரெண்டு வேளையுமே குளிக்கணும். ஒரு நெய் விளக்கு ஏற்றினா கூட போதும். டெய்லியுமே இந்த மாதிரி ஆறு விளக்கு அதுக்கப்புறமா வெத்தலை தீபம் ஏற்றணுன்ட்டு கிடையாது. விசேஷ நாட்களில் மட்டும் இந்த மாதிரி வெத்தலை தீபம் ஏற்றிக்கலாம். அது என்ன நாளுன்னு பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை, கிருத்திகையெல்லாம் வந்துச்சுன்னா கிருத்திகை, சஷ்டி இந்த மாதிரி நாளில் பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி நெய் விளக்கு, ஆறு விளக்கு, வெத்தலை தீபம் எல்லாமே ஏற்றலாம். ஏன்னா டெய்லியுமே சாத்தியம் இல்லை இல்லையா, அபிஷேகம் பண்ணுறதோ, ஆறு விளக்கு வெத்தலை தீபம் வைக்கிறதோ, இதெல்லாம் வந்து வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், இல்லாட்டி ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தாலும் டெய்லியுமே அபிஷேகம் பண்ணி வெத்தலை தீபம் ஏற்ற முடியாது. அதனால இந்த மாதிரி முக்கியமான நாளில் மட்டும் நம்ம இந்த வெத்தலை தீபம் ஏற்றிக்கலாம். மீதி நாளில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு விளக்கு வச்சியும் நெய் விளக்காக ஏற்றிக்கோங்க. ஒரு விளக்கு வச்சு முருகருக்காக தனியாக ஒரு விளக்கு ஏ பூஜை ரூமில் எத்தின் விளக்கு ஏற்றினாலும் முருகருக்காக தனியாக ஒரு அகல் விளக்கோ இல்லை இந்த ஹோம் போட்ட மாதிரி முருகர் விளக்கு வருது இல்லையா, அதை வச்சியோ ஒரு விளக்கு செப்பரேட்டாக ஏற்றிக்கோங்க. அது நெய் விளக்காக இருக்கட்டும். காப்பு கட்டிக்கிறது கூட அவ்வளோதான், அதுவும் கம்பல்சரி கிடையாது. ஏன்னா வேலைக்கெல்லாம் போகிறவங்க வந்து கட்டிக்க முடியாது. நீங்கள் முதல் நாள் கோயிலுக்கு போயிட்டு மனசார உங்களோட பிரார்த்தனை என்ன இருக்குதோ அதை வேண்டிட்டு நீங்கள் வீட்டில் வந்து பூஜையை ஆரம்பிக்கலாம். ஒரு வேளை இன்றைக்கி பூ கோயிலுக்கு போக முடியலன்னாலும் பரவாயில்ல, இந்த நாற்பத்தெட்டு நாளில் எப்போ எல்லாம் முடியுதோ அப்போ எல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. நான் எப்படி விரதம் இருக்கிறேன்றதை சிம்பிளாக உங்களோட ஷேர் பண்ணிடுறேன். நாற்பத்தெட்டு நாளுமே நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, அதனால நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். டீ காஃபி விட்டுட்டேன். பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து ஸ்கிப் பண்ணிவிடுவேன். லஞ்ச் டின்னர் மட்டும்தான் எடுத்துப்பேன். டின்னர் கூட நை லைட்டாக வந்து டிஃபன் ஐட்டம்ஸாக எடுத்துப்பேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா டெய்லியுமே வெத்தலை தீபம் ஏற்றுவேன். ஆறு விளக்கு வைக்கலன்னாலும் ஒரு விளக்கு வச்சு டெய்லியுமே வெத்தலை தீபம் ஏற்றணும்னு நினச்சிருக்கேன். கடைசி ஆறு நாள் பார்த்திங்கன்னா அப்போ எப்படி விரதம் இருக்கிறேன்றதை கண்டிப்பாக உங்களுக்கு அப்கமிங் வீடியோஸில் ஷேர் பண்ணுறேன். நான் வந்து என்னோடய விரதத்தை இப்படி தான் ஃபாலோ பண்ணுறேன். கண்டிப்பாக காலையில் சாயங்காலம் குளிக்கணும். அதுக்கப்புறமா காலையில் சாயங்காலம் விளக்கேற்றணும். அது நெய் விளக்காக இருந்தால் இன்னுமே ரொம்ப நல்லது. அந்த நெய் விளக்கில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. எப்போவுமே பச்சை கற்பூரத்துக்கு இன்னுமே மகத்துவம் ஜாஸ்தி. இந்த பூஜையை பற்றி ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து அதை கிளியர் பண்ணுறேன். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Until then it's bye from Kavitha Kannan. Thank you.